ஓம் சாந்தி. நாம் பிரம்ம பாபாவின் சிறப்பம்சங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் இன்று சிக்கனமாகவும் விசால மனது உடையவராயும் இருத்தல் என்பது பற்றி பார்க்கலாம். எந்த அளவு சாக்கார பாபா விசால மனது உடையவராக இருந்தாங்களோ அந்த அளவு சிக்கனமாக இருப்பதற்கு பயிற்சி செஞ்சாங்க. பிரம்ம பாபா தன்னுடைய வாழ்க்கையில இரண்டு விஷயங்களிலும் சமநிலையை கடைபிடிச்சாங்க. பாபா சொல்றாங்க, குழந்தைகளே, எந்த காரியம் செய்யும் போதும் சிறிது கூட என்னுடையது அப்படிங்கிற உணர்வு இருக்கக்கூடாது. ஒவ்வொரு விஷயத்திலும் பரமாத்மானுடையது அப்படிங்கிற அந்த உணர்வுல சிக்கனமாக இருக்கணும். எண்ணத்திலும் நேரத்திலும் ஞான பொக்கிஷத்திலும் சிக்கனம் இருக்கணும். உங்களுடைய எந்தவித செல்வமும் வீணாக கூடாது. அதே சமயத்துல விசால மனது உடையவராக ஆகி உங்களிடம் இருக்கின்ற அனைத்து பொக்கிஷங்களையும் சேவையில உபயோகிச்சு வள்ளலாக ஆகணும். அதாவது ஒவ்வொன்றையும் நல்ல முறையில உபயோகப்படுத்தும் போது அது பெருகிக்கிட்டே இருக்கும். பரந்த மனது உடையவராக ஆகுங்க. உங்களுடைய மனம், அதாவது எண்ணத்தினுடைய சக்தி, சொல்லினுடைய சக்தி, உங்களுடைய நட்பின் பிரபாவம், அன்பான உறவு மற்றும் எல்லையற்ற மகிழ்ச்சி ஆகியவற்றை தொடர்ந்து தானம் செய்யுங்க. எந்த ஒரு ஆத்மாவும் உங்களுடைய தொடர்புல வந்தாலும் அவங்க மகிழ்ச்சி அப்படிங்கிற பொக்கிஷத்துல நிரம்பி செல்லணும். அத்தகைய முழுமையான தானி ஆகுங்க. ஒருவருக்கு ஒன்றை தானமாக கொடுத்துட்டா அதை திரும்ப பெறணும் அப்படிங்கிற விருப்பமே எழக்கூடாது. மற்றவங்க இது மாதிரி செய்வாங்க அப்படின்னா நானும் அதற்கு பதிலாக இதை செய்வேன் என்னும் எண்ணம் கூட எழக்கூடாது. உங்களுடைய சக்திகளின் பொக்கிஷத்தின் மூலமா சக்தியற்ற ஆத்மாக்களை சக்திசாலியாக ஆக்குங்க. இந்த விஷயத்துல சிக்கனம் அடையக்கூடாது அப்படிங்கிறாங்க பாபா. நீங்கள் அடைஞ்சிருக்கிற குணங்கள், சக்திகள், சிறப்பு தன்மைகள் எல்லாத்தையுமே தானம் அளிப்பதில் பரந்த மனது உடையவராக இருங்க. ஞான செல்வத்தை சொல்லால தானம் அளிப்பது ஒரு பெரிய செயல் ஆகாது. குணங்களையும் தானம் செய்வதில் ஒத்துழைக்கணும். உங்களுடைய குணங்கள் மூலம் மற்றவரையும் குணவானாக ஆக்கணும்.
மற்றவர்களுடைய சிறப்பு தன்மையால நிரப்புறதுல ஒத்துழைப்பது தான் மகாதானி மற்றும் பரந்த மனமுடையவங்க. இத்தகைய பரந்த மனமுடையவராகி குழந்தைகள் தன்னுடைய நல்லாசிகளோடு மற்றவர்களையும் முன்னேற்றுங்க. விசால மனமுடையவங்க அப்படின்னா தந்தை பிரம்மாவை பின்பற்றுவது. ஸ்தூல செல்வங்களை சேமிப்பது சிக்கனமாகாது, அது அத்தியாவசியமானவை. இருந்தாலும் சமயம், எண்ணம் மற்றும் சக்திகள் போன்றவையும் செல்வங்கள். இவற்றிலும் சிக்கனம் தேவை. இவற்றை வீணாக்க கூடாதுங்கிறாங்க பாபா. பரமாத்மா ஒருவரையே சார்ந்து இருப்பது, சிக்கனமாயிருத்தல் ஆகிய இரு சமஸ்காரம் யாரிடம் இருக்குதோ அவங்க கிட்ட சமிக்சை மற்றும் புரிந்து கொள்ளும் இரு சக்திகளை சிறப்பாக அனுபவம் செய்ய முடியும். பரமாத்மா ஒருவரையே சார்ந்து இருப்பது, சிக்கனமாக இருத்தல், இந்த ரெண்டு சமஸ்காரம் யாருக்கிட்ட இருக்குதோ அவங்க கிட்ட டச்சிங் அண்ட் கேட்சிங்கிற ரெண்டு சக்திகளை சிறப்பாக அனுபவம் செய்ய முடியுங்கிறாங்க பாபா. எந்த அளவு உங்களுடைய புத்தி சுத்தமா இருக்குதோ அந்த அளவு பாபாவுடைய சமிக்சைகளை சரியாக புரிந்து கொள்ள முடியும். ஒருவரையே சார்ந்திருப்பது மற்றும் சிக்கனம், ஏக்நாமி மற்றும் எக்கானமி ஆகிய சமஸ்காரங்கள் இல்லை அப்படின்னா உங்களுடைய மனதின் சொந்த கருத்துகள், அதாவது மன்மத்து, பாபாவுடைய ஸ்ரீமத்துல கலந்துவிடும் அபாயம் இருக்குது. உங்களுடைய அழியாத எதிர்கால சொரூபத்தை உருவாக்க பரந்த மனமுடையவராகி உங்களுடைய எண்ணம், சொல், செயல், நேரம் மற்றும் மூச்சு அனைத்து செல்வத்தையும் உபயோகிங்க. சிலர்கிட்ட இத்தகைய செல்வங்கள் இருந்தாலும் அதை உபயோகிக்கிறது இல்லை. நிறைய பேர் இதை உபயோகிக்கிறது இல்லை, சிக்கனத்தை கடைபிடிக்கிறாங்க. இவற்றை உபயோகிப்பதில் எந்த அளவு பரந்த மனமுடையவராக ஆகிறீங்களோ அந்த அளவு முதல் தரமானவராக ஆக முடியும். வீணான காரியத்தில் இந்த செல்வங்களை உபயோகிப்பதில் சிக்கனமாயிருங்க. சிரேஷ்டமான கர்மத்தை செய்யும் போது சிக்கனமாயிருத்தல் கூடாது. உண்மையான சிக்கனம் அப்படிங்கிறது ஒருவரையே சார்ந்திருப்பது. எப்பொழுதும் பரமாத்மானுடைய பெயரே உங்கள் உணர்வுல இருக்கணும். யார் ஒருவரையே சார்ந்து இருக்கிறாங்களோ அவங்களே சிக்கனமாகவும் இருக்க முடியும்.
அந்த ஒருவரையே சார்ந்து இருக்கலை அப்படின்னா சிக்கனமாகவும் இருக்க முடியாதுங்கிறாங்க பாபா. பிராமண வாழ்க்கையில யார் ஒருத்தவங்க அனைவரையும் நேசிக்கிறாங்களோ, நடக்கும் போதும் எங்கும் செல்லும் போதும் யாரை பார்த்தாலும் அன்பான பார்வையோடு பார்க்கறாங்களோ அவங்களே விசால மனதுடையவங்க. ஞானத்தை கொடுப்பது அப்படிங்கிற நிலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அன்பை கொடுத்து எடுக்க வேண்டிய நேரம். மகாதானியாக, அதாவது விசால மனமுடையவராக ஆகுங்க. இதுல சிக்கனம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அன்பை தவிர வேறு எந்த விதமான எண்ணமும் யாரை பற்றியும் எழக்கூடாது. எல்லார்கிட்டையும் அன்பு இருக்கும் அப்படின்னா தானாகவே ஒத்தொத்தவங்கள்ட்ட இருந்தும் ஒத்துழைப்பு கிடைக்கும். பரந்த மனதுடையவராக உங்களது அனைத்து பொக்கிஷங்களையும் சோதனை செஞ்சு அதிகரிங்க. மேலும் வீணாக செலவழிப்பதற்கு முற்றுப்புள்ளி வைங்க. மற்றவர்களுக்கு அளிப்பது செலவினமாகாது. உண்மையில மற்றவர்களுக்கு அளிப்பது அப்படிங்கிறது ஆயிரக்கணக்கில் நீங்கள் பெறுவது. இது உங்களது கணக்கில் சேமிப்பாகும். ஆனால் உங்களுடைய சக்திகள் உங்களுக்கு ஏற்படும் தடைகளை நீக்குவதற்கு பயன்படுத்தினா அது செலவு எனப்படும். நேரம் மற்றும் ஞான செல்வத்தை தடைகளில் செலவிடுவதை தவிர்த்து சேமிப்பாக்கணும். அதாவது அவற்றை சிக்கனமாக பயன்படுத்தணும். இதுக்காக பாபா சொல்றாங்க, சேமிப்பு திட்டம் ஒன்றை உருவாக்குங்க அப்படின்னு. எல்லையற்ற பொக்கிஷங்களின் எஜமானராகிய பரமாத்மாவுக்கு குழந்தையாகவும் மற்றும் எஜமானனாகவும், அதாவது பாலக் சோ மாலிக்காக இருந்து பரந்த மனதோடு அனைவருக்கும் சேவை செஞ்சு அனைத்து பொக்கிஷத்தையும் வெற்றிகரமாக ஆக்குங்க. உங்களுடைய ஒவ்வொரு பொக்கிஷங்களையும் சரியான முறையில் உபயோகிக்க உங்களுடைய எண்ணம், சொல், செயல் ஆகியவற்றுக்கான வரவு செலவு திட்டம் ஒன்று அமிர்த வேளையில உருவாக்குங்க. புத்தியின் மூலம் எதை சிந்திக்கணும், சொல் மற்றும் செயல் மூலம் எதை செய்யணும் என்பதற்கான திட்டத்தை தீர்மானிங்க. இவை அனைத்தையும் நீங்கள் உங்கள் திட்டத்தின்படி செய்து விடுறோமா அப்படின்னு சோதனையும் செய்யுங்க. இதுலெல்லாம் சிக்கனம் இருக்கக்கூடாது. நல்ல திட்டத்தை உருவாக்கக்கூடிய புத்தி உடையவராக ஆகணும். வீணானதை தவிர்க்கணும். மாஸ்டர் படைப்பவராகி பரந்த மனதோடு மற்றவர்களுக்கு பாலனை கொடுங்க. மேலும் வீணான எண்ணங்களால் நேரம் மற்றும் சக்தி இவற்றில் ஏற்படும் இழப்புகளில் சிக்கனமாக இருங்க. இதனால் கவனத்துடன் சோதனை செஞ்சு உங்களது கொள்கைகளை வலிமையானதாக ஆக்குங்க.
நீங்கள் வள்ளலினுடைய குழந்தைகள், அதனால் சதா உங்களை வள்ளலாக உணருங்க. அப்போ பிறருக்கு வழங்காமல் உங்களால் ஒரு வினாடி கூட இருக்க முடியாது. இவரையே மகாதானி, விசால மனமுடையவர் அப்படின்னு சொல்ல முடியும். எப்படி கோயிலினுடைய கதவுகள் திறந்தே இருக்குதோ அதே மாதிரி வள்ளலினுடைய வாசல் திறந்தே இருத்தல் வேண்டும். எந்த அளவு வழங்குவதில் மும்முரமாக இருக்கீங்களோ அந்த அளவு அனைத்து பிரச்சனைகளையும் எளிதாக கடந்து செல்ல முடியும். ஏன்னா மகாதானிகள் விசால மனதுடையவராக இருக்கிறதுனால அனைத்து பிராப்திகளையும் எளிதாக அடைய முடியும். இத்தகைய வள்ளலாக இருப்பதற்கு உங்களுடைய பொக்கிஷங்கள் அனைத்தும் நிரம்பி இருக்கணும். சாக்கார தந்தையினுடைய முக்கியமான ஸ்லோகன் குறைந்த செலவுல மிகுந்த பலன். அதனால எந்த காரியம் செஞ்சாலும் அதை மிகுந்த குறைந்த செலவுல முடிக்கக்கூடிய உணர்வு இருக்கணும். ஆனா அதனுடைய பலனும் அனைத்திலும் சிறந்ததாக இருக்கணும். இதையே சிக்கனம்னு சொல்ல முடியும். உங்களுடைய எண்ணம், சுவாசம், நேரம் மற்றும் செல்வத்திலும் சிக்கனமாக இருக்கணும். ஆனால் ஒவ்வொரு காரியமும் மிகவும் சிரேஷ்டமாக இருக்கணும். எல்லையற்ற சேவாதாரியாக தன்னை உணர்ந்து தொடர்ந்து முன்னேறுங்க. உங்களுடைய நேரம் சாதாரண கொண்டாட்டங்களிலேயே கழிந்துடக்கூடாது. கொண்டாட்டங்கள்ல மிகுந்த விருப்பமுடையவராக இருந்தால் சேவையை மறந்துடுவீங்க. பல நேரங்கள்ல சுயத்துக்கான சேவையை ஒதுக்கிட்டு பிறருக்கு சேவை செய்வதில் முனைறீங்க. அதில் அதிகமான நேரத்தையும் எண்ணங்களையும் செலவிடுறீங்க. இதன் காரணமா நீங்கள் எந்த அளவு சேமிக்க வேண்டுமோ அந்த அளவு சேமிக்க முடியறதில்லை. இவ்வாறு சேமிக்க முடியாததுனால மகிழ்ச்சியையோ அல்லது ஆன்மீக போதையையோ அனுபவம் செய்ய முடியறதில்லை. நீங்கள் இந்த வினாடியில் வருமானம் செய்து அடுத்த வினாடியில செலவழிச்சிட்டா அது தற்காலிகமானது. அதனால இப்போ சரியான முறையில சேமிக்க கத்துக்குங்க. 21 பிறவிகளுக்காக சேமிக்க விரும்பினால் உங்களுடைய பொக்கிஷத்தை சிக்கனமாக செலவு செய்யுங்க. வருமானம் செய்து அதை உடனே பகிர்ந்தளித்துட்டா அதனால மற்றவங்களுக்கு தானம் செய்தோம் அப்படிங்கிற மகிழ்ச்சி இருக்குமே தவிர, ஆனால் உங்களுடைய சக்தி உங்ககிட்ட இருக்காது. அதனால முதல்ல சக்தியை சேமிங்க, பின்னாடி அதை பரந்த மனதோடு பிறருக்கு கொடுங்க.
எப்படி தந்தையினுடைய கஜானா எப்பொழுதுமே நிரம்பி வழியும் அப்படின்னு சொல்லப்படுது, அதே மாதிரி குழந்தைகளாகிய உங்களது கஜானாக்களும் நிரம்பி வழியணும். அது ஒரு பொழுதும் காலியாக இருக்கக்கூடாது. எவ்வளவு பிறருக்கு அளிக்கிறீங்களோ அந்த அளவு உங்களுடையது அதிகமாகும். ஆகையினால அளித்து கொண்டே முன்னேறும் பொழுது வெற்றியையும் அடைவீங்க. எந்த ஒரு அடி வைத்தாலும், எண்ணங்களை உருவாக்கினாலும், சொல்லை பேசினாலும் அவை அந்த ஒரே ஒருவர் நினைவிலேயே இருக்கணும். ஒரே ஒரு பரமாத்மாவுடைய கட்டளையை பின்பற்றக்கூடியவர்களாக ஒன்று சேருங்க. உங்களுடைய ஒவ்வொரு செயலும் அனைத்து விதமான சிக்கனமும் இருக்கட்டும். ஒவ்வொரு எண்ணம், சொல், செயலையும் சேவைக்காக பரந்த மனதோடு உபயோகப்படுத்துங்க. அதுவே பன்மடங்கு வருமானத்தை சேமிப்பது. எந்த ஒரு பொக்கிஷத்தையும் ஒரு காரியத்துக்காக விதிபூர்வமாக உபயோகிப்பதனால அது அதிகரிக்கும். அழியக்கூடிய செல்வம் உபயோகிக்கும் போது குறையும். ஆனால் அழியா செல்வங்களை உபயோகிக்கிறதுனால பல மடங்கு அதிகரிக்கும். எந்த அளவு நீங்க செலவழிக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செல்வந்தராக, மேலும் ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாக முடியும். ஆகையினால இதுல சிக்கனமாய் இருப்பதற்கு பதிலா பரந்த மனது உடையவராகி நீங்கள் அடைந்த பொக்கிஷங்களை சேவையில உபயோகிச்சு முன்னேறுங்கிறாங்க பாபா. எந்த ஒரு ஆத்மாவும் விசேஷ ஆத்மாவான உங்களின் தொடர்பிலோ உறவிலோ வரும்பொழுது உங்களது வள்ளல் தன்மையை உணரணும். எப்படி சாக்கார பாபா கிட்ட யார் வந்தாலும் அவங்க வெறும் கையோடு அனுப்பியதே கிடையாது. அவர் ஸ்தூலமான பரிசையும் நினைவார்த்தமாக கொடுத்தாங்க. இதுவே அவர் பரந்த மனதினுடைய அடையாளம். ஆகையினால நீங்களும் தந்தையை இதே முறையில பின்பற்றணும். யாருமே உங்களை பெற்றுக்கொள்பவராக நினைக்கவே கூடாது. ஒவ்வொரு ஆத்மாவும் உங்களை அமைதி, சுகம், அன்பு, ஆனந்தம், ஒத்துழைப்பு, தைரியம் மற்றும் உற்சாகம் அளிக்கக்கூடிய வள்ளலாக அனுபவம் செய்யணும். அப்போ உங்களை பரந்த மனது உடையவங்க மற்றும் விசால எல்லையற்ற புத்தி உடையவங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
சிக்கனமானவராக ஆகி ஒரு தந்தையை மட்டுமே நினைவு செய்யும் பொழுது, அதாவது ஏக்நாமி மற்றும் எக்கானமி ஆக ஆகும் பொழுது தந்தையே உங்களுடைய புகழ் மாலையை உருட்டுவாங்க. உங்களுடைய நேரம், சக்தி மற்றும் ஸ்தூல செல்வங்களை உங்களுடைய லௌகிக வாழ்க்கையில சிக்கனம் செஞ்சு அலௌகிக வாழ்க்கையில பரந்த மனதோடு உபயோகிங்க. உங்களுடைய ஓய்வு நேரம், சமயம் உங்களுக்காக அல்ல, அது உலக சேவைக்காக. உங்களுடைய ஓய்வு நேரம், உங்களுடைய சமயம் உங்களுக்காக அல்ல, அது உலக சேவைக்காக. எப்படி சாக்கார பாபா தன்னுடைய ஓய்வு நேரத்தையும் சேவைக்காக ஈடுபடுத்தினாரோ அதே மாதிரி குழந்தைகள் நீங்களும் தந்தையை பின்பற்றணும். உங்களுடைய லௌகிக கர்மங்கள் பொறுப்புகளை நிமித்தமாக இருந்து நிறைவேற்றுங்க. பின் உங்கள் ஸ்தூல செல்வம் மற்றும் நேரத்தை சிறந்த முறையில் அலௌகிக சேவையில ஈடுபடுத்தி தியாகத்தின் மூலம் அழியாத அதிர்ஷ்டத்தை அடையுங்க அப்படி பாபா சொல்றாங்க. இது போல பிரம்ம பாபாவினுடைய சிறப்பு அம்சமான சிக்கனம் மற்றும் விசால மனம் இவற்றை நாமும் கடைபிடித்து பாபாவுக்கு சமமாக ஆவோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.